என்றைக்கும் பிஜேபி கட்சி யாருக்கும் வாய்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரவருடைய சொந்த கருத்தை சொல்லியிருக்கலாம், பட் அவருடைய கருத்துக்குள்ளே நான் போக முடியாது. ஆனால் அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. இதில் இங்கே எந்த விதமான குறிப்பு குறிப்பிஷும் கிடையாது. ஆனால் வந்து என்னென்னா, உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட நிறைய பேர் சொல்லி அது மாதிரி கேட்குறீங்க. இது முழுவதும் மூழ்கக்கூடிய கப்பல் அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் பறக்கக்கூடிய பெரிய ஜெட்டு விமானம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட்டணி குறித்து முதன் முதலாக கூட்டணி குறித்து முடிவு கொடுக்கும்போதே அப்போதே பத்திரிகையாளர் எல்லாம் நீங்கள் உள்பட இல்லை, நீங்கள் எல்லாரும் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அவங்க எல்லாருமே கேட்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் உள்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, அவங்க தான் பேசிக்கிற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பேசியிருக்காங்க. ஆனால் அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. இதில் நம்ம வந்து என்னுடைய பார்வைங்கிறது அது இருக்காது. அதில்
சார், தொடர்ந்து அதே பார்த்தீங்கன்னா திமுக வந்து வாரிசு அரசியலில் ஈடுபடுதுன்னு சொல்லிட்டு நீங்க பேசிட்டு வந்துருக்கீங்க. ஆனா தற்போது உங்களோட மகனுக்கே இப்போ வந்து பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அது எந்த அதை குறித்து உங்களுக்கு
இது நல்ல கேள்வி. இது பாரதிய ஜனதா பார்ட்டிங்கிறது யாருக்கும் உரிமையான கட்சி கிடையாது. இது ஆல் இண்டியா பார்ட்டி. இந்த பார்ட்டியில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முந்நூறு மேற்பட்ட எம்பிக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் உள்ள மிகப்பெரிய கட்சி. இந்த கட்சியில் இன்றைக்கி நான் மூணு வருஷம் மாநில தலைவராக இருக்கலாம். என்னுடைய இது தொடர்ந்து கட்சி அனுமதிச்சாதான் நம்ம மேற்கொண்டு தொடர முடியும். ஆனால் திமுக அப்படி இல்லை, அது ஒரு குடும்ப கட்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்
இல்லை, அது ஒரு குடும்ப கட்சி. அது அதில் வந்து வாரிசுங்கிறது தான் இருக்கக்கூடாது. ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சி, ஒரு குடும்பம் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாதா இல்லையாங்கிறது அவங்க தான் தீர்மானிக்கணும். அதனால் இதில் எங்களுடைய கட்சி இல்லை. ஏற்கனவே என்னுடைய ஒரு nainar balaji ஏற்கனவே இளைஞரணி மாநில துணைத் தலைவராக இருந்தார். நான் மாநில தலைவராக வருவதற்கு முன்னாலேயே அவர் இளைஞனுடைய மாநில துணைத் தலைவராக இருந்தார்.
அதே போல இப்போ வந்து alisha abdullah வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நான் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேல இந்த கட்சிக்கு கடுமையா உழைச்சிருக்கேன். ஆனா சிறுபான்மையினருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த பதவியும் கொடுக்கல, என்னோட உழைப்பை வந்து துச்சமா தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
யார் யார் சொல்லியிருக்காங்க?
alisha abdullah
அதே போல விஜயதரணிக்கும் பதவி கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
யார் சொன்னாங்க விஜயதரன் கொடுக்கலன்னு? உங்கள்கிட்ட யார் சொன்னாங்க?
சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து
சமூக
ஓ சரி,
சொல்லிட்டு வராங்க.
ஆனா alisha abdullah இதை அவங்களோட பதிவாகவே வச்சிருக்காங்க.
அவங்களுடைய எக்ஸ்தல பதிவுல போட்டிருக்காங்க.
நான் இப்போ ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு ஆளுக்கும் மூன்று வருஷம் கண்டிப்பாக உண்டு. இப்போ சிறுபான்மையினர் கொடுக்கலங்கிற குற்றச்சாட்டு தானே அவருக்கு, அவருக்கு தரலங்கிற குற்றச்சாட்டு இல்லை இல்லையா? இப்போ சதீஷ் ராஜா வர்த்தக பிரிவில் இருக்கிறாரு, இவர் ஒரு கிறிஸ்தவர் தான் இவர். ஜான்சன் ஏற்கனவே ஒரு கிறிஸ்தவர் அவருக்கு போட்டிருக்கிறோம். ஏற்கனவே வேலூர் இப்ராஹிம் அவர்கள் ஒரு சிறுபான்மை அணியில் இருக்கிறாங்க.
பிறகு மீனவரணியினுடைய ஒரு பெண்ணுக்கு கொடுத்துருக்கோம். மாநில தலைவராக கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மீனவர் அணிக்கு ஒரு சீமா அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஆக இவ்வளவு கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, ஜான்சன் இருக்காங்க, சதீஷ் ராஜா இருக்காங்க, சீமா இருக்காங்க, இன்னும் வரிசையாக ஒவ்வொருத்தரையாக பேர் சொல்லலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பா தமிழகத்துல ஆட்சி அமைக்கும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார்னு நீங்க சொல்றீங்க. ஆனா கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் வெளியே போறாரு, டிடிவி தினகரன் வெளில போறாரு, அதிமுக இந்த மாதிரி உட்கட்சி பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்கக்குள்ள இதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்துல ஆட்சி அமைக்க முடியும்?
அதாவது தேர்தல் என்பது வேறு, அரசியல் கூட்டணி கட்சிகள் இன்னும் ஏழு மாதம் இருக்கு. பல்வேறு நிகழ்வுகள்லாம் நடைபெறும். நிகழ்வு வச்சு தான் இன்றைக்கி நாட்டில் ஆட்சிங்கிறது மாற்றங்கள் எல்லாம் வரும். அதனால இன்னும் காலங்கள் இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கணும்.
சார், இந்த உட்கட்சி பூசல் முன்னாடி பேசியிருந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட யாரும் இந்த குரூப்பிசத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது, எல்லாம் ஒரு ஆள் பின்னாடி போறதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க.
சார், அதே போல நான்
தொடர்ந்து பாஜக உட்கட்சி பூசல் இருக்குதா பல தரப்புல விவாதங்கள் பேசப்பட்டு வருது. மாநில தலைவரா அதை எப்படி பாக்குறீங்க? அந்த கலையை என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இது களைய வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே எந்த விதமான குடிப்ப குரூப்பிஸும் கிடையாது. ஆனால் வந்து என்னென்னா, உங்களை மாதிரி ஆள்கள்கிட்ட நிறைய பேர் சொல்லி அது மாதிரி கேட்குறீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே குரூப்பிசம் கிடையாது.
சார், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வந்து கண்டிப்பா பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தா முப்பது சீட்டுகள் வரைக்கும் பெற முடியும், பெற்றிருக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடந்த செய்தியாளர் சந்திப்புல செங்கோட்டையன் சொல்லியிருந்தாரு. அப்ப பிஜேபியோட குரலெல்லாம் செங்கோட்டையன் ஒதுக்குறாரான்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள கேள்வி எழுப்பிட்டு இது கொடுத்து
என்றைக்கும் பிஜேபி கட்சி யாருக்கும் வாய்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுடைய சொந்த கருத்தை சொல்லியிருக்கலாம், பட் அவருடைய கருத்துக்குள்ளே நான் போக முடியாது. பிஜேபி யாருடைய பின்னணியிலும் இல்லை.
சார், இதே போல அடுத்த மாதம் வந்து நடிகர் விஜய் வந்து தவெக தலைவர் விஜய் வந்து பேரணியை தொடங்கி அவருடைய நடைபயணத்தை தொடங்க இருக்காரு. அது குறித்து உங்க கருத்து? ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அவர் இந்த இதுல வந்து பேசுறதா சொல்லியிருக்காங்க.
அதாவது என்னென்னா, இது நமது சுதந்திர நாடு, யார் வேணாலும் கட்சியாக, நாளைக்கு நீங்கள் கூட ஒரு கட்சியை ஆரம்பிக்கலாம், அது தலைவராக வரலாம், மாநாடு நடத்தலாம். அவர்கள் போவதற்கான சுதந்திரம் இருக்குது, அவர்கள் போகிறார்கள். அதெல்லாம் நம்ம ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது.
சார், கடைசிய கேள்வி சார், தற்பொழுது தமிழகத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையா ஓடிக்கொண்டிருக்குது இந்த தெருநாயோட தொல்லை வந்து அதிகமாக ஓடிக்கொண்டிருக்குது. ஒரு கிருமி டிபேட்டா இருக்கட்டும், அதே மாதிரி அரசு வந்து இந்த தெருநாய்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன மாதிரி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு? அதுக்கு வந்து தனியா வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு காப்பகமா அமைச்சு ஒரு கோரிக்கை வந்துட்டு இருக்கு. இது குறித்து உங்க கருத்து சார்?
அதாவது இது குறித்து நாங்கள் சட்டமன்றத்திலே நிறைய பேசியிருக்கோம். திருநாய் பிரச்சனை வந்து இந்த பெரிய பிரச்சனையாக வந்து சட்டமன்றத்திலே கொடுத்து பேசியிருக்கோம். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது குறித்த நாய்களுக்கு நாங்கள் வந்து அந்த ஃபேமிலி பிளானிங்லாம் பண்ணுறதுக்கு நிறைய பண்ணியிருக்கோம், இவ்வளவோ எண்ணிக்கையெல்லாம் கூட சொல்லி அதை பண்ணி சொல்லியிருந்தாங்க. இப்போ தொடர்ந்து அரசாங்கம் வந்து எதுலேயுமே கவனம் செலுத்துறது இல்லையே, அதனால் இதுலேயும் அவங்க வழக்கம் போல் கவனம் செலுத்தாமல் இருக்கிறாங்க. பார்க்கலாம்.
ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில சமூக நீதி பற்றி முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுல இங்கேருந்து போய் அங்க பேசியிருக்கிறது.
அவங்க எங்க தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லி பேசியிருக்காங்களா?
இல்ல இல்ல இங்கேருந்து அங்க போய் சமூக நீதி பத்தியும் பெரியாரோட புகைப்படத்தை வைத்தும் பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
சமூக நீதி பற்றி பேசுறதுல வந்து நிச்சயம் பார்த்தீங்கன்னா அது பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது. இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மிகவும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த நமது பாரத பிரதமராக நம்ம திரௌபதி முர்மு அவர்களை நியமித்தது பாரதிய ஜனதா கட்சி.
சார், அதி
டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை பிரசிடென்டாக நியமித்ததும் பாரதிய ஜனதா கட்சி.
சார் அதிமுக பாஜக கூட்டணி மூழ்கும் கப்பல் இருந்ததா அதுல இருந்து நிறைய எல்லாரும் வெளியே வராங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க.
இது முழுதும் மூழ்கக்கூடிய கப்பல் அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் பறக்கக்கூடிய பெரிய ஜெட்டு விமானம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.